தெரியாமல் கூட இந்த ஒரு பரிசினை மட்டும் மற்றவங்களுக்கு கொடுத்து விடாதீர்கள். நம் அனைவருக்கும் பரிசு கொடுக்கும் பழக்கம் இருக்கும். அப்படி மற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது இந்த பொருட்களை மட்டும் பரிசாக கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். விநாயகர் மற்றும் மகாலட்சுமியின் படத்தை பிறருக்கு பரிசாக வழங்கக்கூடாது. நம்மிடம் இருக்கும் லட்சுமி கடாட்சம் அவர்களுக்கு சென்று விடுமாம். கருப்பு நிற ஆடைகளை மற்றவர்களுக்கு பரிசாக கொடுக்கக்கூடாது. அதுபோல கத்தி, அரிவாள் போன்ற கூர்மையான ஆயுதங்களையும் பரிசாக வழங்கக்கூடாது. கர்ச்சீப்பை அன்பளிப்பாக வழங்கக்கூடாது. இது உறவுகளுக்கு இடையே விரிசலை ஏற்படுத்தும். சில்வர் பாத்திரங்களை மற்றவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கக்கூடாது. ஒற்றையாக இருக்கும் யானை பொம்மையை பரிசாக கொடுக்கக்கூடாது. நம்மில் பலரும் கடிகாரத்தையே அதிகமாக பரிசாக வழங்குவோம். ஆனால் கடிகாரத்தை அன்பளிப்பாக வழங்கினால் அது நம்முடைய செல்வ வளம், ஆயுளை குறைக்கும் என்று கூறப்படுகிறது. மீன் தொட்டி, நீர்த்தொட்டி போன்ற நீர் சார்ந்த பொருட்களையும் பரிசாக வழங்கக்கூடாது. இந்த பொருட்களை பரிசாக வழங்கினால் நம்மிடம் உள்ள அதிர்ஷ்டம் குறையும் என்று கூறப்படுகிறது.